அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த பதவி விலகலுக்கு பிஜேபியும் ஒரு காரணம், பிஜேபியினோட அழுத்தம் காரணம் அப்படிங்கிறாங்க.
பிஜேபி தான் இந்த கேஸ் போட்டதுக்கே காரணம். இப்போ உள்ளபடியே பாத்தீங்கன்னா இது என்னது, இந்த வழக்கினுடைய பேர் என்ன, இது மக்கள் கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு புரிய வைப்போம். இந்த வழக்கினுடைய பேர் வந்துட்டு மதுபான கொள்கை முறையீடு வழக்கு. அதாவது அவங்க ஒரு மதுபான கொள்கை வகுக்கிறாங்க, அதன் மூலம் பிரைவேட் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பிரைவேட் கொடுக்கறது மூலம் இவங்க வந்துட்டு லஞ்சம் பெற்றார்கள், இதுதான் முறைகேடு. அது வந்துட்டு தவறான வழியில வந்துட்டு அந்த கொள்கையே தப்பானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஆனா அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துறதன் மூலமா வந்துட்டு அரசுக்கும் லாபம் வந்திருக்குது, குடிக்கிறவங்களுக்கும் லாபம் வந்திருக்குது.
ஓகே.
அப்ப எங்கே முறைகேடு அப்படின்றதுதான் கெஜ்ரிவாலுடைய கேள்வி. இப்ப ஒரு முறைகேடு வந்துச்சுன்னா விலையை உயர்த்தணும், விலை குறையுது.
ம்.
ரெண்டு பாட்டில் வாங்கி ரெண்டு குவார்டர் வாங்கி குடிக்கிறவனுக்கு மூணாவது குவார்டர் ஃப்ரீயா கிடைக்குது. இந்தாண்ட பக்கம் பாத்தீங்க அப்படின்னம்னா இவங்க ஏலம் விட்டதன் மூலமா பெரிய அளவுக்கு பெருத்த வருவாய் ஒரு எட்டாயிரத்தி சொச்சம் கோடிக்கு டெல்லி அரசு கிடைக்குது. அப்ப இதுல லாஸும் கிடையாது. அப்ப எங்க இருந்து இந்த வழக்குல வந்துட்டு லஞ்சம் அப்படின்னா இல்ல, இந்த விலையை குறைச்சு அந்த விலையை நிர்ணயித்ததுலதான் அந்த ஊழலே இருக்குது அப்படின்னு அப்புறம் லெப்டினன்ட் கவர்னர் வச்சு பாஜக கேஸ் போட வச்சு.